தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சுமாரான உயரம், உயரத்திற்கேற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, நீள்வட்ட வடிவ அழகிய முகத்தில் நவரசங்களையும் நன்கு வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க மீனை போன்ற காந்த விழிகள், பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் 1940ஆம் ஆண்டு முதல் 50ஆம் ஆண்டுகள் வரை தமிழ் திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து பாரம்பரிய கலைகளின் நாட்டிய அரசியாகவும் பின்னணி பாடுவதில் சங்கீத இளவரசியாகவும் என நட்சத்திர நாயகியாக வலம் வந்து அவ்வேளைய ரசிகர்களை தனது பன்முக திறத்தால் வசீகரித்து கட்டி போட்டவர்தான் கானமயில் என்றும் பிரேமவள்ளி என்றும் போற்றப்பட்ட மறைந்த KLV Vasantha ஆவார். மதன காமராஜன் என்ற மாபெரும் வெற்றி திரைப்படத்தின் வாயிலாக ரசிகர்களின் பூலோக ரம்பையாக வலம் வந்தவர். பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனமாம் ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தின் முதல் கதாநாயகி என்ற சிறப்பையும் பெற்றவர். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் முடிசூடா மகாராணி. இந்திய கலை நாயகியர்களிலேயே மலைக்க வைக்கும் அளவுக்கு அரண்மனையை போன்ற மாபெரும் மாளிகையை முதன் முதலில் கட்டிய பெருமைக்குரியவர். இப்பேற்பட்ட மாபெரும் சிறப்புக்கும் பெருமைகளுக்கும் உரியவரான அம்மா KLV Vasantha அவர்களின் பிறப்பு, குடும்ப பின்னணி, கலைத்துறையில் கால் பதித்தது, முதல் திருமணம் தந்த தோல்வி, இரண்டாவது மன வாழ்க்கை, முத்திரை பதித்த திரைப்படங்கள், கதையின் நாயகியாக வாழ்ந்தவர் அவ்வாறே தனது வாழ்வியலை இறுதி வரை தொடர்ந்த விடாப்பிடியான கொள்கை, எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட எண்ணற்ற வினாக்களுக்கு விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் அரிய தகவல்கள், காணாத புகைப்படங்கள் இன்றைய இளைய தலைமுறையினரையும் ஆச்சரியப்படுத்தும் சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1923ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதியன்று மருது சகோதரர்களின் வீரம் விளைந்த மண்ணான சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை அடுத்த குன்றின் மேல் நின்று முருகப்பெருமான் அருள்பாலிக்கும் குன்றக்குடி பகுதியை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்தான் குன்றக்குடி வள்ளிக்கண்ணு எனும் இயற்பெயருடைய KLV Vasantha ஆவார். நடுத்தர வணிக குடும்பத்தில் பிறந்த சிறுமி வள்ளிக்கண்ணுவுக்கு இயற்கையிலேயே ஆடும் திறனும் பாடும் திறனும் நன்கு வாய்க்கப் பெற்றிருந்தது. இக்கலைகளின் மீதுள்ள ஈர்ப்பின் காரணமாக தங்கள் ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் தெருக்கூத்து, பாவைக்கூத்து மற்றும் நாடகங்கள் என அனைத்து கலை நிகழ்ச்சிகளாலும் கவரப்பட்டவராக எவ்வளவு மணி நேரமாயினும் விடிய விடிய கண்கொட்டாது பார்த்து ரசிப்பதை வழக்கமாகவே கொண்டிருந்தார்.
பெண் பிள்ளையானவள் இப்படி மூழ்கியிருக்க கூடாது என பெற்றோரும் உறவினர்களும் கண்டித்த வேளையிலும் கூட அதை பற்றி துளியும் அச்சப்படாத சிறுமி வள்ளிக்கண்ணு ஆனவர் தான் பார்த்த கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் காட்சிகளைப் போன்றே நடித்தும் பாடியும் காண்பித்து ஏனையோரையும் வியக்க வைத்தே வந்தார். இதையடுத்து தங்களூர் திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஆரம்ப கல்வியை இனிதே ஆரம்பித்தவர் அங்கேயும் தனது ஆட்டம் பாட்டம் காரணமாக பொழுதுபோக்கிற்கு குறையில்லாதவராக அனைவரையும் நன்கே கவர்ந்தே வந்தார். இதன் பேரில் சிறுமி வள்ளிக்கண்ணுவின் கலை திறமையறிந்த அவ்வூர் நாடக குழுக்களும் பாலபாட் உள்ளிட்ட வேடங்களில் நடிக்க வைக்க அவரது பெற்றோரை அணுக, பெண் பிள்ளையாவது நடிக்க வைப்பதாவது என ஆரம்பத்தில் அவர்களும் மறுக்க, குடும்பத்தின் சூழல் மற்றும் வள்ளிக்கண்ணுவின் கலைத்திறன் போன்றவற்றால் வேறு வழியின்றி சம்மதித்த பெற்றோரின் ஒப்புதலால் சுமார் 8 வயதில் நாடக உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் சிறுமி வள்ளிக்கண்ணு அவர்கள். இதனைத் தொடர்ந்து பாலபாட், இளவரசி போன்ற வேடங்களை ஏற்று நடித்து வந்தவரின் திறமையை நேரில் கண்ட பழம்பெரும் கலை நாயகி SD Subbulakshmi அவர்களின் ஆதரவின் பேரில் தனது 10ஆம் வயதில் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் வள்ளிக்கண்ணு அவர்கள். இதன் பேரில் 1934 இயக்குநர்களின் தந்தை என போற்றப்பட்ட கே. சுப்பிரமணியம் முதல் இயக்கத்தில் அக்கால முதல் super star M K. Thyagaraja Bhagavathar SD சுப்புலட்சுமியின் முதல் சினிமா நடிப்பில் வெளியான பவளக்கொடி என்ற திரைப்படத்தின் வாயிலாக குழந்தை நட்சத்திர நாயகியாக அறிமுகமானார் வள்ளிக்கண்ணு அவர்கள். ஆக மொத்தத்தில் இத்திரைப்படமே ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கு முதல் கலை உலக பிரவேச திரைப்படமாக அமைந்துதான் போனது. சுமார் 275 நாட்கள் திரையரங்குகளில் ஓடி சில்வர் ஜூப்ளி எனும் வெள்ளி விழா கண்ட இத்திரைப்படத்தின் புகழால் தமிழகத்தின் தன்னிகரில்லா முதல் சூப்பர் ஸ்டாராக ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போனார் MK. Thyagaraja Bhagavathar அவர்கள். மேலும் இத்திரைப்படத்தின் நாயகியாக தோன்றி மனம் கவர்ந்த SD Subbulakshmi உடனான நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து இயக்குனர் கே. சுப்பிரமணியத்தின் காதல் துணைவியாகவும் அவர் மாறிப்போனார். இன்றும் புனே மாநகரத்தில் தேசிய ஆவண காப்பகத்தில் பாதுகாக்கப்படும் திரைப்படங்களில் ஒன்றான பவளக்கொடியானது பலரது வாழ்விலும் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை மறுக்க முடியாதுதான். இதன் பின்னர் சுமார் 4 வருடங்கள் திரைப்பட வாய்ப்புகளின்றி நாடகமே உலகம் என பயணித்து வந்த வள்ளிக்கண்ணு 14 வயதை எட்டிய வேளையில்தான் ஹீரோயினாக அறிமுகமாகும் வாய்ப்பை 1938 கோவை பிரீமியர் சினிடோன் தயாரிப்பில் இயக்குனர் HS Mehta அவர்கள் வழங்கினார். இதன் அடிப்படையில் ராஜா MG Dandapani, Sundarambal மற்றும் தனலட்சுமி நடிப்பில் கந்த புராணத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்ட ஸ்ரீ கந்த லீலா என்ற திரைப்படத்தில் தனது உண்மையான பெயருக்கு ஏற்றாற்போல வள்ளி கதாபாத்திரத்தை ஏற்று ஆடல் பாடலுடன் அவ்வேளைய தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்தார் வள்ளிக்கண்ணு அவர்கள். இவ்வாறு படிப்படியாக வளர்ந்து வந்த வள்ளிக்கண்ணுவை புகழின் உச்சாணி கொம்பில் அமர்த்திய திரைப்படம்தான் 1939 சென்ட்ரல் ஸ்டூடியோஸ் தயாரிப்பில் BN Rao இயக்கத்தில் வெளியான ரம்பையின் காதல் என்ற திரைப்படமாகும். யதா பவிஷ்யன் என்ற கதையின் நாயகன் கதாபாத்திரத்தை ஏற்ற கே. சாரங்கபாணியின் இணையாக ரம்பா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பாடல்கள் மற்றும் ஆடல்களால் உள்ளம் கவர்ந்த வள்ளிக்கண்ணு இத்திரைப்படத்தின் வாயிலாக KLV Vasantha என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அறிமுகமானார். இவ்வாறு வசந்தாவின் ஹீரோயின் வேடத்தை கண்ட ரசிகர்களும் தேவலோக நாட்டிய மங்கை ரம்பா இப்படித்தான் இருப்பாரோ என மலைக்க வைக்கும் அளவுக்கு அவருடைய தனித்திறன் நன்கு வெளிப்பட்டது எனலாம். இத்திரைப்படம் வணிக ரீதியாக மாபெரும் வெற்றிகளை கண்ட நிலையில் இதே கதையம்சத்தை சில மாறுதல்களுடன் இயக்குனர் BN Rao அவர்கள் பூலோக ரம்பா என்ற பெயரில் 1940ஆம் ஆண்டு வெளியிட்ட போது KLV வசந்தாவுக்கு புகழ் பெயரை வாங்கி தந்ததை தவிர திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை அடையாமல் தான் போனது. இதையடுத்து எஸ். நோட்டனி இயக்கத்தில் வெளியான சத்தியவாணி என்ற திரைப்படத்தின் நாயகியாக தோன்றி வந்தவரை ஈடு இணையற்ற ஹீரோயினாக உயர்த்திய திரைப்படம்தான் மதன காமராஜன் ஆகும். 1940ஆம் ஆண்டு பிரபல எழுத்தாளரும் பத்திரிகையாளரும் ஆனந்த விகடன் பத்திரிகையின் அதிபரும் விளம்பரதாரர் மற்றும் தொழில் அதிபருமான SS Vasan அவர்கள் மோஷன் பிக்சர் புரொடியூசர்ஸ் கம்பைன்ஸ் எனும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை வாங்கி ஜெமினி ஸ்டூடியோ என்ற பெயரில் மாற்றி முதல் திரைப்படத்தை தயாரிக்க முற்பட்ட வேளையில்தான் 1941ஆம் ஆண்டு BN Rao இயக்கத்தில் அவ்வேளைய தமிழ் சினிமாவை தனது வசீகரிக்கும் குரலாலும் அழகாலும் கட்டி போட்ட KLV வசந்தாவை கொண்டு மதன காமராஜன் என்ற பெயரில் திரைப்படம் ஒன்றை வெளியிட்டார். இதன் பேரில் மதன காமராஜனாக தோன்றிய கதையின் நாயகர் V. Sadagopan இணை பிரேமவல்லியாக தோன்றி தமிழக ரசிகர்களின் காதல் ராணியாகவே தனது ஆடல் பாடல் மூலம் உருவெடுத்தார் KLV Vasantha அவர்கள். மாபெரும் வெற்றிகளையும் வணிக ரீதியான வசூலையும் கண்ட தனது முதல் தயாரிப்பு திரைப்படத்தின் வரவேற்பை கண்ட SS Vasan அவர்கள் இதையடுத்து MM தண்டபாணி தேசிகரை கொண்டு நந்தனார், ரஞ்சன் நடிப்பில் மங்கம்மா சபதம், MK Radha நடிப்பில் உலக போர் பற்றிய விழிப்புணர்வு திரைப்படமான கண்ணம்மா என் காதலி, ஜெமினி கணேசன் காதல் துணைவியார் புஷ்பவல்லி நடிப்பில் தாசி அபரஞ்சி, மிஸ் மாலினி உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்து தங்கள் நிறுவனத்துக்கென்று பெரும் புகழை பெற்று வந்த நிலையில்தான் ஒரு பிரம்மாண்ட படைப்பாக உலக திரை உலகமே வியந்து பார்க்கும் அளவில் திரைப்படத்தை தயாரிக்க வேண்டும் என்ற பேராவலில் உதயமானதுதான் 1948 SSVasan தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளியான மாபெரும் வெற்றி திரைப்படமாம் சந்திரலேகா ஆகும். இத்திரைப்படத்தின் நாயகியாக KLV வசந்தாவை நடிக்க வைப்பதற்கான அனைத்து முன்னெடுப்புகளும் நடைபெற்று வந்த நிலையில் உயர குறைபாடு, புதுமுகம் TR ராஜகுமாரியின் வரவு போன்ற சில பல காரணங்களால் சந்திரலேகா திரைப்படத்தின் நாயகியாக தோற்றுவிக்கப்படாமல் பின்னுக்கு தள்ளப்பட்டார் KLV Vasantha அவர்கள். இதனால் பெரும் மன வருத்தத்தை அடைந்த வசந்தா அவர்கள் ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்திற்கு குட் பை கூறிவிட்டு அதிலிருந்து முற்றிலும் விலகிய நிலையில் பயணித்தவரை தன் பக்கம் வாரி அணைத்து கொண்டது அப்போது வேகமாக வளர்ந்து வந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனமாகும். இதன் அடிப்படையில் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனர் TR சுந்தரத்தின் பெரும் ஆதரவை பெற்றவராக மாறிப்போன KLV Vasantha அவர்கள் 1944 அந்நிறுவனத்தால் தயாரித்து வெளியான ராஜராஜேஸ்வரி என்ற திரைப்படத்தின் மூலம் தனது திரை பிரவேசத்தை வெற்றிகரமாக ஆரம்பித்தார். இவ்வேளையில்தான் படப்பிடிப்பு சுருள்கள் தட்டுப்பாடு, பிரிட்டிஷார் அரசை ஆதரிக்க வேண்டிய நிலை போன்றவற்றால் யுத்த பிரச்சார திரைப்படங்கள் கட்டாயம் வெளியிடப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாம் உலகப் போர் மற்றும் உளவு ஆகிய சூழலை மையமாக வைத்து 1945ஆம் ஆண்டு பர்மா ராணி என்ற திரைப்படத்தை வெளியிட்டார் TR Sundaram அவர்கள். தன்னுடைய தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் ஜப்பான் இராணுவ தளபதியாக TR சுந்தரமே தோன்றி நடித்த இத்திரைப்படத்தில் பர்மா ராணியாக KLV Vasantha தோன்றி நடித்து சிறப்பித்தார். 4 போர் திரைப்படங்களில் ஒன்றானதும் இந்தியா, பிரிட்டன் மற்றும் ஜப்பானிய பின்னணியில் அமைக்கப்பட்ட இத்திரைப்படம் பிரிட்டிஷாரின் வரவேற்பை பெற்ற நிலையில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு மெட்ராஸ் சென்சார் வாரியத்தால் தடை செய்யப்பட்டது. இதையடுத்து மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வகாப் காஷ்மீரி இயக்கத்தில் வெளியான சித்ரா என்ற திரைப்படத்தில் TS பாலையாவுடன் இணைந்து நடித்தார் KLV Vasantha அவர்கள். இத்திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை அடையவில்லை. இவ்வேளையில்தான் மக்கள் திலகம் MGR வில்லனாக, ரஞ்சன் கதையின் நாயகனாக தோன்றி நடித்த சாலி வாகனன் என்ற திரைப்படத்தில் தங்கையாக தோன்றி மனம் நிறைந்திருப்பார் KLV Vasantha அவர்கள். அக்காலத்திலேயே, அதாவது 1945ஆம் ஆண்டுகளிலேயே 5000 முதல் 10,000 ரூபாய் வரை என சம்பளம் பெற்று வந்த KLV Vasantha அவர்கள் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவரும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றவரும் ஜவஹர்லால் நேருவும் சத்தியமூர்த்தி அவர்களும் புதுக்கோட்டை வந்த வேளையில் அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்றதற்காக கைது செய்யப்பட்டவரும் பெற்றால்தான் பிள்ளையா திரைப்பட இயக்குனரும் மக்கள் திலகம் MGR சுடப்பட்ட வழக்கின் முக்கிய சாட்சியான KN Vasu அவர்களை 1943ஆம் ஆண்டு காதல் மணம் புரிந்தார் KLV Vasantha அவர்கள்.
இதன் பின்னர் காலத்தின் ஓட்டம், தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளின் காரணமாக சில ஆண்டுகளில் இருவரும் பரஸ்பரம் பிரிய நேரிட்டது. இதனைத் தொடர்ந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தின் திரைப்படங்களில் KLV Vasantha அவர்கள் தொடர்ந்து நடித்து வந்த நிலையில் அந்நிறுவனத்தின் அதிபர் TR சுந்தரத்துடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து சுந்தரத்தின் காதல் துணைவியானார் KLV Vasantha அவர்கள். இதையடுத்து சுபத்ரா, சுலோச்சனா மற்றும் குண்டலகேசி உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தோன்றி வந்த KLV Vasantha அவர்கள் காலத்தின் மாற்றம், TR Rajakumari, VN Janaki, Madhuri Devi மற்றும் அஞ்சலி தேவி போன்ற புதுமுக நாயகியர்களின் வரவால் ஹீரோயின் என்ற அந்தஸ்தை படிப்படியாக இழக்க ஆரம்பித்தார். ஒரு காலத்தில் ரசிகர்களின் கனவு நாயகியாக ஆடல் பாடல் போன்ற திறமைகளால் ரம்பை போன்ற கதாபாத்திரங்களாலும் மனம் கவர்ந்தவர். இதன் பின்னர் வந்த இரண்டாம் நாயகி மற்றும் துணை கதாபாத்திரங்களில் தோன்ற துளியும் விரும்பாதவராக திரை உலகிற்கு முற்றிலும் குட் பை கூறிவிட்டு என்றும் மனம் கவரும் எவர் கிரீன் நாயகியாகவே நிலை பெற்றுதான் போனார் எனலாம். இதையடுத்து சேலத்திலிருந்து தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் நிரந்தரமாக குடியேறியவர் சென்னை டி நகர் பகுதியில் தான் ஹீரோயினாக பயணித்த 1943ஆம் ஆண்டுகளில் திரை உலகமே வியக்கும் வண்ணம் பிரம்மாண்டமாக கட்டிய வசந்த மகால் என்ற அரண்மனை போன்றதொரு நவீனமயமாக்கப்பட்ட வீட்டில் தனது 85ஆம் வயது வரை ஒரு மகாராணியாகவே வாழ்ந்தவர் முதுமையால் ஏற்பட்ட உடல்நல கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட நிலையில் 2008ஆம் ஆண்டு இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். KLV Vasantha அவர்களின் பிள்ளைகள் பற்றிய தகவல் எதுவும் தற்போது கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பினாலும் வசீகரிக்கும் நாட்டியத்தாலும் மட்டுமல்ல, அற்புதமாக பின்னணி பாடும் குரல் வளத்தாலும் ரசிகர்களின் மனம் நிறைந்த பழம்பெரும் நாயகி KLV Vasantha அவர்கள் மறைந்தாலும் 1940ஆம் ஆண்டுகள் முதல் 50ஆம் ஆண்டுகள் வரை திரை உலகை நேசித்த ரசிகர்களின் மனம் கவர் நாயகியாகவே இன்றளவும் நேசிக்கப்பட்டு வருகிறார் என்பதை மறுக்க இயலாதுதான். இவரை போன்ற கலை பன்முக பழம்பெரும் நாயகியர்களான TR ராஜகுமாரியின் பாசத்தம்பி இயக்குனர் TR ராமண்ணாவின் காதல் மனைவியும் MGR Sivaji Ganesan இணைந்து நடித்த கூண்டு கிளி திரைப்புகழ் நாயகியும் பட்டினத்தார், வண்ணக்கிளி, குமுதம் திரை ஹீரோயினும் திரையுலக முன்னோடி அடையாளமாக வாழ்ந்து வருபவருமான அம்மா BS Saroja அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகவேள் MR ராதாவின் காதல் துணைவியர்களில் ஒருவரும் மலை கள்ளனில் MGRஇன் அம்மாவாக, சபாஷ் மீனாவில் சிவாஜி கணேசன் தாயாராக முத்திரை பதித்தவரும், பாசமலர் திரைப்படத்தின் மகா வில்லியும் எதிர்பாராத வாகன விபத்தில் இளம் வயதில் மறைந்து போனவருமான அம்மா PS ஞானம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், AVM ராஜனின் காதல் மனைவியும் கலை நாயகி மகாலட்சுமி எனும் ஸ்ரீயின் பாச தாயாரும் எண்ணற்ற ஹிட் பாடல்கள் மற்றும் திரைப்படங்களில் தோன்றி மனம் கவர்ந்தவரும் நாயகி, வில்லி மற்றும் குணச்சித்திர நாயகியாக வலம் வந்தவரும் இறுதி காலங்களில் கிறிஸ்துவ மத போதகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவருமான மறைந்த அம்மா புஷ்பலதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பன்முக கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத பழம்பெரும் கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.